அளவுக்கு மீறினால் அமுதமும் நஞ்சு அப்படின்னுவாங்க. அது கண்டிப்பா நூறு வீதம் உண்மை. ஸோ இந்த வீடியோல நம்ம பார்க்க போற விடயம் கண்டிப்பா எல்லாருக்குமே, முக்கியமா என்னுடைய காணொளிகளை பார்க்கிறவர்கள், இன்றைய இளைஞர்கள் பல பேருக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விடயம். பார்த்துட்டு முடிஞ்சா பல பேருக்கு ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. ஸோ முதலாவது விடயம் வந்து எனக்கு தெரிஞ்சு பத்து பேரோட வாழ்க்கை வந்து இந்த தமிழ் அப்படின்ற ஒன்று, அதனால ஒரு மூணு வருஷ உழைப்பு, நாலு வருஷ உழைப்பு, ரெண்டு வருஷ உழைப்பு வந்து சுத்தமா அப்படியே அழிஞ்சு போயிருக்கு. அப்ப அதை பின்னுக்கு நின்று பண்ண கூட்டம் யாரு? ஆனா அந்த கூட்டம் இப்ப நல்லா இருக்கு. ஸோ இதுல யாழ்ப்பாணத்துல மட்டும் எனக்கு தெரிஞ்சு நாலு அஞ்சு பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இது யாருமே பேச மாட்டாங்க, பேசினதும் இல்லை. நான் வந்து பேசுறேன், நான் சொல்லிக்க உங்களுக்கு புரியும் என்ன நடந்துச்சு அப்படின்னு. அடுத்தது வந்து கிருஷ்ணா அவர்கள், அவருக்கு குவிகின்ற வாழ்த்துக்கள். இன்னொரு கிருஷ்ணாவால் பிறந்து வர முடியுமா, இன்னொருத்தங்களால் இப்படி பண்ண முடியுமா அப்படின்ற அளவுக்கு கிருஷ்ணா எஸ்கே vlog அவர்கள் பண்ண தரமான சிறப்பான சம்பவம். அனுசர் அவர்கள் வந்து ஒரு விடயம் பண்ணாரு, அதனால அவருக்கு ஒரு நெகட்டிவிட்டியை கொடுக்க சில கூட்டம் பண்ணி கொண்டிருக்கு. அப்ப அதை பேசக்க உங்களுக்கு புரியும். நான் சொன்ன முதலாவது டாபிக்கும் மூணாவது டாபிக்கும் முக்கியம் இருக்கின்ற கனெக்ஷன் என்ன, அந்த கூட்டங்கள் யார் அப்படின்றது. சரிங்களா? உண்மையா தெரிஞ்சுக்கிட்டு இவனுங்க அப்படித்தான் அப்படித்தான் அப்படின்னு நம்ம பேசாம இருக்கிறது ரொம்ப தப்பு. உண்மை பேச தெரிஞ்சா அதை பேசுறதுக்கான தளம் இருந்தா கண்டிப்பா பேசணும், இல்லைன்னா நாளைக்கும் நமக்கு இதான் நடக்கும். ஓகே, முதலாவது விடயம் வந்து இப்ப நீங்க வந்து பாத்தீங்கன்னா தூண்டி விடுற கூட்டம், உணர்ச்சியை வந்து பொங்க வைக்கிற கூட்டம், அவனுங்க எதுவுமே வந்து பண்ண மாட்டானுங்க. இன்றைய இன்றைய இளை ஒண்ணு இன்றைய இளைஞர்கள் இள ரத்தம், அந்த ரத்தத்தை டார்கெட் பண்ணி நீ தூண்டி விடுறது, நீ பேசு நீ பேசு நீ பண்ணு அப்படின்ற மாதிரி. இன்னொன்னு வந்து பணத்தேவை இருக்கிறவங்க, அவங்களுக்கு பணத்தை காமிச்சு இதை பண்ணு இதை பண்ணு அப்படின்றது. இதுல வந்து நம்ம பார்க்க போற கேட்டகரி வந்து அந்த ஒண்ணு உணர்ச்சியை தூண்டி விடுறது. இப்ப பொதுவா வந்து இப்ப ஒரு ரேப் சிங்கர் ஒருத்தர், அவர் வந்து யாழ்ப்பாணத்துல தான் அவங்களோட அம்மா, அவங்களோட அப்பா வந்து கேரளா, ஸோ அப்படின்னு சொல்லி சமீபத்தில் வந்து பெருசா வந்து பேசப்பட்டாரு. அவருக்கு நிறைய எதிர்ப்புகள் இருக்கு. காரணம் வந்து அவருடைய பாடல்கள் வந்து ஒரு அதுல வந்து நிறைய கெட்ட வார்த்தைகள் வருது. அதே நேரத்துல சில தரப்பினரை அட்டாக் பண்ற மாதிரியும் அந்த ஒரு வன்மத்தை தூண்டுற மாதிரியும் நிறைய விடயங்கள் வந்து வருது. பொதுவா ஒருத்தருடைய வளர்ச்சி என்றது, திறமை என்றது, இப்ப ஒரு ஒரு அனிருத்தவர்களா இருக்கட்டும், இல்ல வேற சிங்கர்ஸா இருக்கட்டும், அவங்க எல்லாமே வந்து அவங்களுடைய குரல் அவங்களுடைய பாடல் வந்து எந்த தரப்பினரையும் நோகடிக்காது, எல்லாருமே கேட்கிற மாதிரி இருக்கும். இப்ப இளையராஜா சார் அவர்களா இருக்கட்டும், ஏ ஆர் ரகுமான் சாரா இருக்கட்டும், ஸோ இப்படி ஏன் கில்மிசா அவர்களா இருக்கட்டும், ஸோ அப்போ அவங்களுடைய அந்த திறமைகள் அதுகள் வந்து யாரையுமே நோகடிக்காது. இன்னொரு விடயத்தை இன்னொருத்தரை வச்சு இன்னொரு மொழியையோ இல்லை இன்னொரு இன்னொரு மக்களையோ அவங்களுக்கு நடந்த கொடுமை அவங்களுக்கு நடந்த அநியாயத்தை வச்சு இவங்க அதை ஒரு கொண்டனாக்கி இப்படி பாடைக்குள்ள பல பேருக்கு பல ஞாபகங்கள் வரும். அப்ப அது வந்து பல பேரை தூண்டிவிடும். அந்த சப்போர்ட் மூலம் நம்ம வளரலாம், நம்ம பிரபலம் பண்ணலாம்னு சில பேர் வந்து சமீபத்துல பண்ணி கொண்டிருக்காங்க. அப்படி பிரபலமான ஒருத்தர், சரியா? அப்ப அவருடைய பாடல், அவர் வந்து பாடுற விடயம், அப்ப அதை வந்து சில கூட்டங்கள் வெளிநாட்டுல இருந்துகிட்டு, சில கூட்டங்கள் வெளிநாட்டுக்குள்ள இருந்துகிட்டு, இப்ப யாழ்ப்பாணத்துல இருக்க இளைஞர்கள், இப்ப யாழ்ப்பாணத்துல பிறந்து வெளிநாடுகள்ல இருக்கின்ற புலம்பெயர்ந்த உறவுகள், அப்புறம் வந்து இப்ப வெளிநாடுகள்ல இருக்கின்ற தமிழர்கள், சில தமிழர்கள் மத்தியில இவங்க என்ன பண்றாங்கன்னா திணிக்கிறாங்க, தமிழ் உணர்வை வளர்க்கிறோம், தமிழுக்கு நடந்த அநியாயத்தை இதை வந்து பண்றோம் அப்படின்ற நேரத்துல இவரை இவரை பத்தி பேசு, இவருடைய பாடல்களை போடு, நாங்க உன்னை ஆதரிக்கிறோம், இங்க பாரு இவங்களுக்கு எவ்வளவு இவர்கிட்ட பாடலை வந்து ஷார்ட்ஸ்ல போட்டபடியா இவருக்கு எத்தனை வியூ வந்திருக்கு, எவ்வளவு சப்ஸ்கிரைபர்ஸ் கூடியிருக்கு, நீயும் பண்ணு, பல பேருக்கு ஷேர் பண்ணு, இவரை பத்தி பேசு அப்படின்னு அந்த ஒரு ஆசை. சோசியல் மீடியால இப்ப யூடியூப்லயோ இன்ஸ்டாகிராம்லயோ நீ வந்து பெரிய ஆளாயிரலாம், இவரை பத்தி பேசு, இவருடைய பாடலை போடு அப்படின்னு ஒண்ணு, அவரை பத்தி பேசுறதுக்கு நாங்க காசு தாரோம், நீ பேசு அப்படின்னு. ஸோ அப்ப பல பேர் வந்து சில பேர் அந்த இவங்களுடைய அந்த மூலச்சலுகையில விழுந்துட்டாங்க. சில பேருக்கு வந்து பொதுவா சரி இவரை பத்தி பேசினா இவ்வளவு வியூ வருது, சரி நம்ம வந்து பேசுவோம், இவருடைய பாடல்களை வந்து எடுத்து போடுவோம், ஸோ வேற தளங்கள்ல இருந்து இவருடைய அந்த ரேப் பாடல்கள் அதை வந்து எடுத்து போடுவோம் அப்படின்னு போட்டு பல பேர், தங்கைமார், அக்காமார், அண்ணாமார், பல பேர், ஏன் அப்பாமார் வயசுல இருக்கிறவங்க கூட பல பேர், பத்து பேரோட சேனலோட பேர் என்கிட்ட இருக்கு எனக்கு தெரிஞ்சு மட்டும், சரியா? ஸோ அப்போ அவங்க ஒரு அஞ்சு வருஷ உழைப்பு, ஆறு வருஷ உழைப்பு, ஒருத்தருக்கு ஐம்பத்தாயிரம் சப்ஸ்கிரைபர்ஸ் இருந்திருக்கு, அஞ்சு வருஷ உழைப்பு. அவர் யூடியூப் மூலம் தான் அவர் நல்லா வந்து கொண்டு இருந்தாரு, சரியா? வீடு கட்டுற வேலை பாதியில இருக்கு அவருக்கு. அவர் யாழ்ப்பாணத்துல பிறந்தவங்க தான், சரியா? இப்ப இப்ப மலேசியால, சரியா? அடுத்தது வந்து யாழ்ப்பாணத்துல இருக்கு எனக்கு தெரிஞ்ச ஒரு அஞ்சாறு சகோதரிகள் சகோதரிகள் ஒரு ரெண்டாயிரம் சப்ஸ்கிரைபர்ஸ், ஐயாயிரம் சப்ஸ்கிரைபர்ஸ்ன்னு ரெண்டு வருஷமா கஷ்டப்பட்டு சேர்த்தது. இன்னொருத்தங்களுக்கு ஏழாயிரம் சப்ஸ்கிரைபர்ஸ், ஆறாயிரம் சப்ஸ்கிரைபர்ஸ், பத்தாயிரம் சப்ஸ்கிரைபர்ஸ்ன்னு ஒரு அஞ்சு நா அஞ்சு நாலு மூணு வருஷம் கடின உழைப்பு, கஷ்டப்பட்ட குடும்பத்திலேருந்து யூடியூப் மூலம் மாசம் ஒரு எழுபதாயிரம் அறுபதாயிரம்ன்றது ஒரு மூணு பேர் குடும்பத்தில் இருக்கக்குள்ள அந்த உழைப்பு மிகப்பெரிய ஒரு இது மாதிரி. அவர் அந்த அறுபதாயிரம்ன்றது உங்களுக்கு ஒரு ஆறு லட்சம் மாதிரி அந்த அளவு. அப்ப அவங்க எல்லாம் என்ன பண்ணாங்கன்னா இந்த ரேப் சிங்கரோட பாடலை ஷார்ட்ஸ்ல வந்து எடுத்து போட்டு, ஏன்னா இந்த மூளைச்சலுகை பண்ண பண்ண கூட்டம் என்னன்னா, இல்ல இல்ல நீ அவங்களோட அவருடைய பாடல்கள் நீ எடுத்து போடு, அதுக்கு எந்த பிரச்சனையும் வராது, அவங்க எதுவும் பண்ண மாட்டாங்க, நீ எடுத்து போடு, சொல்ல போடு, அது மட்டும் இல்லாம உங்களை பத்தி பெருமையா பேசு அப்படின்ற மாதிரி மூல சலுகை பண்ண இவங்களும் வந்து ஒரு ஒரு மாதமா பண்ணி கொண்டு வந்திருக்காங்க.
இப்ப என்னன்னா அத்தனை பேருக்கும் காப்பிரைட் ஸ்ட்ரைக் வந்து போட்டிருக்கு. இன்னொருத்தங்களுடைய பாடலை எடுத்து போட்டிருக்க, இன்னொருத்தருடைய வீடியோவை நீ வந்து எடுத்து வந்து ஷோர்ட்ஸ்ல போட்டிருக்க, அது பதினஞ்சு செகண்ட் போட்டாலும் இருபத்தஞ்சு செகண்ட் போட்டாலும் உனக்கு வந்து காப்பிரைட் தான். உண்மையா யூடியூப் ரூல்ஸ் படி நீங்க இன்னொருத்தருடைய வீடியோ இன்னொருத்தருடைய காணொலி எடுத்து நீங்க போடவே கூடாது. அது மியூசிக்கா இருக்கட்டும், அவங்களுடைய வேற எந்த வீடியோவா இருக்கட்டும், அது ஷோர்ட்ஸோ லாங் வீடியோ லைவ் வீடியோ நீங்க போடக்கூடாது. இதுதான் யூடியூப்போட ரூல்ஸ். அப்ப இவங்க வந்து அந்த ஒரு ஒண்ணு அந்த தமிழ் என்ற அந்த சில பேர் பண்ண அந்த மூல சலுகை அது ஒண்ணு, இன்னொன்னு வந்து ஓகே அந்த வன்மம், இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா ஓகே நம்ம டக்குன்னு ஃபேமஸ் ஆயிருவோமே, அஞ்சு வருஷமா நம்ம இருந்து ஐம்பதாயிரம் சப்ஸ்கிரைபர்ஸ் தாண்டி வந்திருக்கு, சரி இதை போட்டா இன்னொரு இருபத்தி ஆறு முப்பதாயிரம் கழிஞ்சு ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்துருமே அப்படி சில பேர் வந்து ஓகே இவரை பத்தி பேசுனா இவருடைய காணொலிகளை போட்டு, அதாவது இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு பதினஞ்சு நிமிஷம் வீடியோ போடுறது, அதுல இவருடைய பாடல், இவர் இப்படிப்பட்டவர், இப்படி பாடித்தான் வந்தார், யாழ்ப்பாணத்தில் புறப்படும், இவருடைய காணொலியை பாருங்கன்னு அவர் வேற வேற எங்கே இன்டர்வியூ கொடுத்த அந்த காட்சியெல்லாம் கட் பண்ணி கட் பண்ணி ஒரு நிமிடம் ரெண்டு நிமிடம் கட் பண்ணி போட்டுட்டு இவங்களும் கொஞ்ச நேரம் பேசுவாங்க. பத்து நிமிஷம் உங்களோட காணொலி இருக்கும், அஞ்சு நிமிஷம் அவங்களோட காணொலி இருக்கும், அவங்களும் ஒரு செகண்ட் வீடியோ கூட இன்னொருத்தருடைய நீங்க போடக்கூடாது. அப்ப இந்த அஞ்சு வருஷம் நாலு வருஷ உழைப்பு நாயா பேயா ரத்தம் வேர்வை சேர்ந்து பல அவமானங்களை பட்டு கஷ்டப்பட்டு சேமித்த இவங்களுடைய சேனல் எல்லாமே காலி. எனக்கு தெரிஞ்சு பத்து பேரு கிட்ட, அதுல யாழ்ப்பாணத்துல இருக்கிற சகோதரிகள் பாவம் பல பேர் இப்பதான் ஆரம்பிச்சு கொண்டு இருந்தாங்க, முன்னுக்கு வந்து கொண்டு இருந்தாங்க, முடிஞ்சு காப்பிரைட் வந்து முடிஞ்சு. அந்த பத்து பேர்ல ஆறு பேரோட சேனல் வந்து போயிட்டு மூணு காப்பிரைட் ஸ்ட்ரைக் வந்து ஏன்னா நிறைய நிறைய சோர்ஸ்ல நிறைய வீடியோக்கள் அவருடைய காணொலிகள் எடுத்து போட்டிருக்கு, எல்லாமே பேக் டு பேக் வந்து காப்பிரைட் வந்து சேனலே போயிடுச்சு. இப்ப நாலு பேருக்கு செப்டம்பர் செப்டம்பர் இறுதி வரைக்கும் அவங்க வீடியோ போட்டாலும் காசு வராது, இந்த நிலைமை இருக்கு. ஸோ இது வந்து நான் வந்து சொல்றது என்னன்னா, இது ஒரு பாடம். யூடியூப்ல நம்ம போடுற உழைப்பு மிகப்பெரியது. நம்ம மூளை அறிவை திங்க் பண்ணி ஒரு ஸ்கிரிப்ட் எழுதி ஒரு வீடியோ வீடியோ பேசுறோமோ இல்லை வெளியே போய் போடுறோமோ, இது மிகப்பெரிய வேலை. ஒரு ஆஃபீஸுக்கு போய் உட்கார்ந்து பண்ற வேலையை விட நம்ம ஓனா திங்க் பண்ணி அதை வந்து போடுறது மிகப்பெரிய வேலை. அதெல்லாம் தாண்டி தான் நம்ம சேமித்து இவ்வளவு தூரம் வந்திருக்கோம். அப்படி வரைக்குள்ள இன்னொருத்தன் உங்களை தூண்டி விடுறான், இன்னொருத்தன் வந்து உங்களை சொல்றான், இன்னொருத்தன் வந்து உங்கள்கிட்ட வன்மத்தை திணிக்கிறான். அது ரேப் பாடல் மூலமோ இல்ல பாடல் மூலமோ இல்ல அவனை பத்தி பேசு இவனை பத்தி பேசு, அவன்கிட்ட காணொலியை நீ போடு, அவன் ஒருத்தரை பத்தி நீங்க பேசுறது தப்பில்லை உங்களுடைய ஓன் கண்டென்ட் மூலம். ஆனா அதுவே நீங்களும் பேசிக்கிட்டு அதை நடுவுல நடுவுல அவங்களோட காட்சிகளை போட்டாலோ இல்ல அவங்களோட இன்னொருத்தருடைய காட்சிகளை தூக்கி போட்டாலோ, ஷார்ட்ஸா இருக்கட்டும் லாங்கா இருக்கட்டும் லைவா இருக்கட்டும், உங்களுக்கு காப்பிரைட் ஸ்ட்ரைக் ஒன்று உடனே வரும், இல்லைன்னா வருஷம் கழிச்சு கூட வரும், எப்பயாவது ஒருக்கா கூட வரும், வந்தே தீரும். சரிங்களா? அதை நல்லா புரிஞ்சு கொள்ளுங்க. இன்னொன்னு வந்து எல்லா மொழிகள்லையுமே, சரியா, எல்லா மொழிகள்லையுமே நல்லவனும் இருக்காங்க, கெட்டவங்களும் இருக்காங்க. ஆனா கெட்டவங்க அப்படின்றது ஒரு நூற்றுக்கு ஒரு பதினஞ்சோ பத்து வீதம் தான். மீதி பல பேர் நல்லவங்க இருக்காங்க. நம்ம எப்பயுமே நல்லதைத்தான் பார்க்கணும். ஒரு பக்கத்துல ஒரு புத்தகத்துல ஒரு பக்கம் ரெண்டு பக்கம் சரியில்லை அப்படின்றதுக்காக ஒரு ஆயிரம் பேஜ் இருக்கு, அதுல ஒரு பத்து பதினஞ்சு பேஜ் சரியில்லைன்றதுக்காக ஒட்டுமொத்த புத்தகத்தையும் நம்ம எரிக்க முடியாது. சரியில்லாத கண்டுக்காம விட்டுட்டு நல்லதை வந்து படிக்கிறது, நல்லதை வந்து நம்ம எடுத்துக்கிறது, அதெல்லாம் மேட்டர். இன்னொருத்த வந்து உங்களை தூண்டி விடுறவனுங்க அவனுங்க எல்லாம் நல்லா தான் இருக்கானுங்க. அண்ணா அவர் என் அண்ணா, அவர் என் அப்பா, அவரின் மகன் நான், நான் அவருக்காக குரலை கொடுக்கிறேன். அவன்லாம் ஆடிக்காரில் திரிவான். நடிகர்களுக்கு இல்லாத காசு இவன்கிட்ட இருக்கும், நடிகர்கிட்ட இல்லாத வீடு சொத்து பத்து இவன்கிட்ட இருக்கும். உங்களை தூண்டி விட்டு அவன் அவன் வந்து உழைச்சிருவான். இன்னொன்னு என்ன, ஈழ இளைஞர்களை விற்கிறார்கள், யாழ்ப்பாண இளைஞர்களை விற்கிறார்கள், ஜீ தமிழ் இப்படி பண்ணுது அப்படி சொன்னவன் எல்லாம் அவன் வந்து இந்த வீடியோக்களை போட்டு எவ்வளவு லட்சம் உழைச்சிட்டான். ரெண்டு லட்சம் வியூ, ஒரு லட்சம் வியூன்னு ஸ்னேகா அப்படின்னு ஒரு பிள்ளைய பத்தி பொய்ய பேசி ரெண்டு லட்சம் மூணு லட்சம் உழைச்சிட்டானுங்க ஒரு ரெண்டு மூணு வீடியோக்குள்ள. ஆனா அதை நம்பி பார்க்குற உங்களுக்கும் ஒண்ணும் இல்ல, அந்த ஸ்னேகா அவர்களுக்கும் இல்லை. இப்படித்தான் இந்த கூட்டம் வந்து பல விடயங்கள் உங்களை தூண்டி விட்டு உங்களை உட உங்களுடைய உணர்ச்சிகளை தூண்டுற மாதிரி பேசி உங்களோட எமோஷனலை தூண்டி பல ஞாபகங்களை திணிச்சு தாங்க உழைச்சு கொண்டிருக்காங்க. அவங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டை பார்த்தா தெரியும், அவங்களுடைய வீடு கட்டி கொண்டிருக்க வீடை பார்த்தா தெரியும். மோட்டார் பைக் இருக்கு, ஆட்டோ இருக்கு, கார் இருக்கு, எல்லாமே இருக்குது. கோவாக்கு ட்ரிப் போவான், வெளிநாட்டுக்கு ட்ரிப் போவான். ஆனா அதெல்லாம் உங்களுக்கு காமிக்க மாட்டான். சைலண்டா அவன் என்ஜாய் பண்ணி கொண்டிருக்கான். எப்படி? உங்க எமோஷனை தூண்டி, உங்களுடைய ஞாபகங்களை தூண்டி, வன்மத்தை தூண்டி அவன் உழைச்சு கொண்டிருக்கான், நல்லா இருக்கான். அவன் ஆடி கார்ல போய் கொண்டிருக்கான். நான் அவரின் தம்பி, அவரின் அண்ணன் அப்படின்னு சொல்லி எல்லாமே காசுக்காகத்தான். நம்ம ஒரு வழியா பார்க்குறோம் அப்படின்னா நம்ம திங்க் பண்ணுவோம், சரிங்களா? தீர விசாரிப்போம். அதுக்கப்புறம் நம்மளுடைய பேசலாமா இல்லையான்றதை பண்ணணும், சப்போர்ட் பண்ணலாமா இல்லையான்றதை பண்ணணும். இல்லை நம்ம ஏதாவது ஒன்றுல விழுந்துட்டோம்னா அழிவு இருக்கு யாருக்குன்னா நம்மளை மாதிரி ஆட்களுக்கு தான். ஆனால் தூண்டி விடுறவனுங்க வந்து ராஜ வாழ்க்கை வாழ்வாங்க. அவங்களோட பரம்பரை நல்லா இருக்கும், எக்கச்சக்கமான சொத்து பத்து இருக்கும், நடிகர்கள்ட்ட இல்லாத அளவுக்கான காரு வீடு இவங்களுக்கு குவியும். ஆனா இதன் வழியில் போற இளைஞர்களோட வாழ்க்கை கேள்விக்குறியாகும். பல பேருக்கு இப்ப ஒரு ராப்பரை பத்தி பாட பேசினபடியா மூணு மாசத்துக்கு சம்பளம் இல்லை. சில பேரோட சேனலை போயிட்டு ஜீரோல இருந்து திரும்ப ஆரம்பிக்கிறாங்க. சில பேர் என்ன பண்றனே தெரியாம இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சது பத்து பேர், தெரியாம எக்கச்சக்கமான பேர், சரிங்களா? அதனால இளைஞர்களே இல்ல சகோதரங்களே, நம்ம நல்லதையே பார்ப்போம், நல்லதையே பேசுவோம். அதனால நமக்கு நல்லதே நடக்கும், சரிங்களா? கடவுள் எல்லாருக்கும் மூளையை கொடுத்திருக்காரு, எல்லாருக்கும் அறிவை கொடுத்திருக்காரு. எல்லா பக்கமும் நல்லவர்களும் இருக்கார்கள், கெட்டவர்களும் இருக்கார்கள். ஒரு பஸ் போகுது, நிறைய சீட் இருக்குது.
அதுல ரெண்டு பேர் இருக்காங்க. ஒரு பக்கம் இந்தியாவில பக்கம் கரடு முரடான பாதை, இந்தியாவில பக்கம் பசுமையான ஒரு இடம். அப்ப ஒருத்தர் வந்து அந்த கரடு முரடான பாதையை மட்டும் பார்த்துட்டு ஐயோ என்னடா இது எப்படி இருக்கு அப்படின்னு இந்தியாவில பக்கம் திரும்பி பார்க்காம அப்படியே அவருடைய பயணத்தை கவனித்து போறாரு. அவருக்கு அது ஒரு நரகமா இருக்கு. இன்னொருத்தர் வந்து இந்த கரடு முரடான பக்கத்தை பார்த்துட்டு டக்குன்னு திரும்பி பார்க்கறாரு. இங்கால ஆஹா அவ்வளவு அழகான காட்சி ரெண்டு போட்டு அப்படியே மாறி அங்க உட்கார்ந்து இருந்து அந்த அழகை ரசிச்சுக்கிட்டே அவரோட பயணம் அழகா தொடர்ந்து இன்பமா இருக்கு. சாய்ஸ் நம்ம கையில தான். நல்லவங்களும் இருக்காங்க, கெட்டவங்களும் இருக்காங்க. நல்லவங்க பண்ண நிறைய இது இருக்கு. அப்ப கெட்டவங்க பண்ணதை விட்டுட்டு நல்லவங்க பண்ணதை எடுத்துக்கிட்டா அந்த நம்மளுடைய எண்ணமே நம்மளுடைய வாழ்க்கையும் சரி, நம்ம கூட இருக்கிறவங்களோட வாழ்க்கையும் சரி பிரகாசமா வச்சிருக்கோம். சரிங்களா? இது வந்து என்னோட தளத்துல நான் போடுற வீடியோ அட்லீஸ்ட் ஒரு ஆயிரம் பேர் பார்த்தா ஒரு பத்து பேருக்காவது யூஸ்ஃபுல்லா இருக்க வேண்டிய ரீதியில நான் போடுறேன். சரிங்களா? விழுந்துடாதீங்க மக்களை. இன்னொருத்தருடைய மேனிப்புலேஷன்ல இன்னொருத்தன் தான் உழைக்கிறதுக்காக உங்களை பயன்படுத்துற இடத்துல விழுந்துடாதீங்க. சரிங்களா? ஓகே, அடுத்தது கிருஷ்ணா அவர்கள் விடயம். அவர் வந்து அவருடைய சேனல் மூலமா மூணாவது வீடு கட்டி கொடுத்திருக்காரு. வாழ்த்துக்கள் கிருஷ்ணா, தரமான சிறப்பான செய்கை. இன்னொன்னு வந்து சில கூட்டம் இப்ப கூட கதறி கொண்டிருக்கு, கிருஷ்ணா அவர்கள் வந்து ஏழைகளோட கஷ்டத்தை வச்சுதான் உழைச்சார் அப்படின்னு. அந்த கூட்டத்துக்கு செருப்படி கொடுத்து படிப்பிச்சாலும் அது புரியாது. இன்னொன்னு சொல்றேன், இப்ப நான் சொல்றேன்ல இந்த தூண்டி விடுற கூட்டம் அப்படின்ன மாதிரி, இந்த ஒரு ஒரு ஏர்ப்ள ஏரோப்ளேன் ஒன்று வெடிச்சது இல்லை, அதுல இருநூற்றி நாற்பத்தோரு பேர் செத்தாங்கல்ல, அந்த அந்த ஒரு விடயத்தை மட்டும் வச்சு கடந்த ஒரு நாலு அஞ்சு நாட்களுக்குள்ள எனக்கு தெரிஞ்சு இந்தியாவில் இருக்கிற யூடியூபர்ஸ் அதன் மூலம் முப்பத்தஞ்சு லட்சத்துக்கு கிட்ட உழைச்சிருக்காங்க. ஒரு நாலு வீடியோ தான், நாலு வீடியோ போட்டு முப்பத்தஞ்சு லட்சத்துக்கு கிட்ட உழைச்சிருக்காங்க. இலங்கையில இருக்க சில பேர் வந்து அதை நேர்மையா பண்ணி கொஞ்சம் கொஞ்சம் லட்சங்கள் வந்து உழைச்சிருக்காங்க. சரிங்களா? ஸோ அப்ப நான் ரெண்டு இருநூற்றி நாற்பத்தொரு பேரோட இறப்பே இங்க பிஸ்னஸா தான் பல பேர் வந்து பண்றாங்க. சரியா? ஸோ அப்ப அப்படி இருக்கக்குள்ள அப்படி பண்ற நபர்களுக்கு லாபம் அவங்களுக்கு மட்டும்தான். பட் அவங்க வந்து அது ஒரு பிஸ்னஸா வந்து பண்றாங்க. அதாவது ஒரு பொய்யான ஒரு விடயத்தை டைட்டில் போட்டுட்டு தம்ப்நெயில்ல போட்டுட்டு, ஆனா உள்ளுக்குள்ள வந்து போனா இவங்க அப்படி சொல்றாங்க அப்படி சொல்றாங்க, அது அவங்களுடைய சாமர்த்தியம், அவங்களுடைய ஒரு இது ஒண்ணு காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்ளுன்ற மாதிரி அந்த பிஸ்னஸ் அவங்க பண்ணி கொண்டிருக்காங்க. நான் இதை ஏன் சொல்றேன்னா, ஆனா இங்க கிருஷ்ணா பண்ணது அவருக்கு வந்த வருமானம் யூடியூப் வருமானம். அதே நேரத்துல அவர் வந்து அந்த காட்டின ஏழைகள் அவங்களுக்கு வந்து அவங்களோட வாழ்க்கை மாறி இருக்கு, அவங்களுக்கு நல்லது நடந்திருக்கு. கிருஷ்ணாவின் காணொலியை பார்க்குற பல பேர் வந்து முன் வந்து உதவி செஞ்சிருக்காங்க. ஒண்ணு கிருஷ்ணா மூலமா, இல்ல தாங்களே பல பேர் ஏழைகளுக்கு உதவி செஞ்சிருக்காங்க. அப்படிப்பட்ட உதவிகளால இன்று பல்கலைக்கழகம் போனவர்கள் பல பேர், நாளை பல்கலைக்கழகம் போயிருக்கிறவர்கள் பல பேர், பல பேருக்கு கல்யாணமாயிருக்கு, பல பேரோட வாழ்க்கை நல்லா இருக்கு. அப்ப கிருஷ்ணா மூலம் அவர் மட்டும் நல்லா வரல, அவர் உதவி செய்த பேரும் சரி, இன்னும் பல பேரும் சரி நல்லா வந்திருக்காங்க. சரிங்களா? நான் இதை ஏன் சொல்றேன்னா சில பேரோட புரிதலுக்காக நாம் சொல்றோம். கிருஷ்ணா ஏதோ பெருசா இன்னைக்கு கூட சில இதுல வந்து பார்த்தேன், ஒரு அம்மா, அந்த அம்மாவுக்கு மூளை இருக்கான்னு தெரியல, அது சொல்லுது கிருஷ்ணா அடுத்தவர்களை வச்சு சம்பாதிச்சாருன்னு. அவர் அப்படியெல்லாம் சம்பாதிக்கல, அவர் பண்ணது புண்ணியம், நீங்க பண்றதான் பாவம். சரியா? சோ இப்படி எவ்வளவோ பேர் வந்து எவ்வளவோ விதமா சம்பாதிக்கிறாங்க. நல்லா இருக்கிற ஒரு நடிகர் இறந்துட்டார் அப்படின்ற மாதிரி வீடியோ போடுறோம், அதுக்கு மில்லியன் கணக்கில் வியூ வருது, அதுக்கு அவனுக்கு காசு. எவ்வளோ பாவங்கள் பண்ணி கொண்டிருக்காங்க. ஆனா அவங்களுக்கெல்லாம் அவங்க மேலெல்லாம் இந்தியலோட பார்வை போகாது. இவங்களுக்கு பிரச்சனை என்னன்னா, அவங்களோட ஊர்ல இருக்கிற ஒரு ஏழை, அவங்களோட யாழ்ப்பாணத்துல பருத்தித்துறையில இருந்து ஒரு ஏழை குடும்பத்தில் இருக்கவன் இன்னைக்கு நல்லா இருக்கான். அந்த ஏழை குடும்பத்தோட வாழ்க்கை மாறி இருக்கு, அது பொறுக்க முடியாம கதறுதுகள். இதெல்லாம் எப்படிப்பட்ட கூட்டம்ன்றதை நீங்களே முடிவு செஞ்சுங்க. சரிங்களா? இப்படிப்பட்ட கூட்டத்துக்கெல்லாம் கிருஷ்ணாவின் வளர்ச்சி, அவர் பண்ற சேவை தான் தரமான செருப்படிகள். அதை கிருஷ்ணா தொடர்ந்து பண்ணுவது சிறப்பா இருக்கு. ஓகே, அடுத்தது அனுசன் அவர்கள் விடயம் என்ன அப்படின்னா, அனுசன் அவர்கள் வந்து ஒரு வீடியோன்னு போட்டாங்க. எப்படின்னா, ஒரு சிங்கள சிங்கள சகோதர மொழியை சேர்ந்தவர், அவர் வந்து இவங்களை உபசரித்த விதம், ஒரு ஒரு ஆஃபீஸர் அவர் வந்து இவங்களை நல்லா கவனிச்சார் அப்படின்னு வீடியோ போட்டோன்னே சில வன்மம் பிடிச்ச கூட்டத்துக்கு தாங்கி கொள்ள முடியல. உடனே அனுசனை பத்தி ஏன் காட்டுக்குள்ள போகணும், ஜான வர்றதை பத்தி ஏன் பேசணும், மக்களை ஏமாத்துறான்ற மாதிரி கதறுகள். மக்களை நல்லா புரிஞ்சு கொள்ளுங்க, இந்த கூட்டத்துக்கு எல்லாம் எப்படின்னா ஒற்றுமை இருக்கக்கூடாது, வன்மம் இருக்கணும். இளைஞர்கள் வந்து அவங்க சொல்றதுக்கு அடிப்பணிகிற ஆட் ஆட்டு மந்தைகளா இருக்கணும், அதாவது அடிமைகளா இருக்கணும். இந்தா ஐநூறு டாலர் இவனை பத்தி தப்பா பேசு, இந்த அறுநூறு டாலர் இவனை பத்தி தப்பா பேசு. நீங்க தலையை குனிஞ்சு ஆமாசாமி போட்டு அவங்க சொன்னதை பண்ணீங்கன்னா பிரச்சனை இல்லை. ஆனா அதுகளை கண்டுக்காம நீங்க சுயமா திங்க் பண்ணி ஆரம்பிச்சு பேச ஆரம்பிச்சீங்கன்னா, ஒருபடியா பண்ண ஆரம்பிச்சீங்கன்னா, எனக்கு கிருஷ்ணாவை பத்தி அனுசனை பத்தி பார்த்து எப்படி தப்பா பேசுறானுங்களோ அப்படிதான் அந்த கூட்டம் வந்து நாளைக்கு உங்களுக்கு பண்ணு. சரிங்களா? அந்த குப்பையை அங்க எங்க இருக்கணுமோ அந்த குப்பை தொட்டியில போட்டுருங்க. விழித்து கொள்ளுங்கள் மக்களே. இந்த மூணாவது விடயமும் நான் பேசுன முதலாவது விடயத்துக்கு நிறைய கனெக்டிவிட்டி இருக்கு. இந்த கூட்டங்கள் தான் கிருஷ்ணாவையும் பத்தியும் தப்பா பேச வச்சிருகள், அனுசனை பத்தியும் தப்பா பேச வச்சு கொண்டிருக்குதுகள். அப்புறம் அந்த ரேப் சிங்கரை பத்தி பெருமையா பேசுன்னு சொன்ன கூட்டங்கள் இந்த கூட்டங்கள் தான். இந்த கூட்டங்கள் உங்களுக்கு எலும்பு துண்டுகளை போடுது. நீங்களும் அதுகளை அண்ணன் தம்பி அப்பா அப்படின்னு போட்டு நம்பிக்கிட்டே இருக்கீங்க. ஆனா அதுகள் உங்களை எப்படி பார்க்குதுன்னா எலும்பு துண்டு போடுற ஒரு மிருகமா தான் பார்க்குது. அப்படிப்பட்ட குப்பைகளை ஒதுக்கி வைங்க மக்களே. சரிங்களா? அதுகளோட மனிப்புலேஷன்ல விழுந்தீங்கன்னா, இன்னைக்கு நான் சொன்னேன்ல பத்து பேரோட சேனல் கேள்விக்குறியா இருக்குன்னு, அதே மாதிரி தான் நாளைக்கு உங்களுடைய வாழ்க்கை. சரிங்களா? தீய சக்திகளை குப்பையில போடுங்க, உங்களுடைய நல்ல வழியில போங்க, வாழ்க்கை நல்லா இருக்கும். மக்களை நீங்க உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க, முடிஞ்சா பல பேருக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.